என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்த் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜாய்கந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வாழ்க்கையில் அற்புதமான விஷயத்த ஸ்ரீராம்ல சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய உயிர் நண்பர், என்னுடைய தோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய துறையூரில் இருக்கக்கூடிய கோபிநாத்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னை குருவாக மதித்து மிகப்பெரிய லெவலில் நான் என்னோட சிஷியனாக இருந்து மிகப்பெரிய லெவலில் செயல்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அவர் வாழ்க்கையில் மென்மேலும் உயரணும் வளரணும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய விஜயவாடா கனகதுர்க்கை அம்மனை வேண்டிக்கிறேன். நிச்சயமாக அவர் மென்மேலும் உயரணும் வளரணும், அவர் தொழிலில் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கணும். அவருக்கு அதாவது பட்டி பெருகணும், பால் பொங்கணும். பால் அவர் வீட்டில் பொங்கிருச்சு, இனிமேல் பட்டி தான் பெருகணும். நல்லா இருக்கான்னு பார்க்கணும். நான் இன்னையிலேருந்து முன்னாடி வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் உங்களுக்கு பில்டிங் கட்டி தரப்படும். அவ்வளோதான். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 7373 64 66 68, 73 73 64 66 68. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராயிங்கு நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் இருந்துக்குங்க. என்னால் உங்களால் வர முடியாது சார், எனக்கு வேணாம் சார், எனக்கு டிராயிங் மட்டும் போட்டுக்கணும்னாலும் நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிப்படி நான் டிராயிங் போட்டு தரேன். 7373646668, 73 73 64 66 68. இன்னையிலேருந்து அதாவது தமிழ்லைனில் போட்டிருக்கிறது, ஆதரவாக பேசுகிறார்கள் என்பதற்காக அற்பத்தனமானவரிடம் உதவியை நாடாதே. ஆதரவாக பேசுகிறாங்கன்ட்டு என்பதற்காக அற்பமானவரிடம் உதவியை நாடாதே. சண்டைக்காரர்களின் விரோதத்தை விட, சண்டைக்காரர்களுடைய விரோதத்தை விட சகுனியின் சிநேகிதம் ஆபத்தானது. இதுதான் இன்னைக்கு வந்து ஸ்ரீராம் வாசாசில் போட்டிருக்கிற தம்லைனு. அதை விட என் பொண்ணு இன்னைக்கு சூப்பராக போட்டிருக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. கோபத்தில் என்ன வேணும் தெரியுங்களா நமக்கு? நிச்சயமாக நிதானம் தான் வேணும். சரி, குழப்பத்தில் என்ன வேணும்? குழப்பத்தில் என்ன வேணும்? அமைதியும். கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும். துன்பம் வந்துருச்சா தைரியமாறு.
தோல்வியில் என்ன பண்ணணும்? பொறுமையும். தோல்வியில் வந்து என்ன பண்ணணும்? நம்ம பொறுமையாக இருக்கணும். அப்புறம் வெற்றியில் தன்னடக்கம். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? வாழ்க்கையை இனிமையாக்கும். இது என் பொண்ணோட தம்லைன். இனிமேல் இந்த தம்லைன் சொல்லிடலான்னு இருக்கேன். ஸ்லோகம் சொல்கிறதுக்கு பதிலாக தம்லைன் சொல்லிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நிச்சயமாக நம்ம சொல்லக்கூடிய தினமும் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயத்தில் உண்மையான விஷயத்த சொல்கிறேன். அப்புறம் என் தலைவர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, அதாவது வளைந்த மரம்தான் வாழ்க்கையை அருமையாக வாழ்கிறது. வளைந்த மரம்தான் வாழ்க்கையை அருமையாக வளைகிறது. ஆனால் நேரான மரம் தான் வெட்டப்படுகிறது. வாழ்க்கை பழகு மா, வாழ்க்கை பழகு. எவ்வளோதான் விஷயம் சார். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்து சார் என்ன சார் சொல்றது? வாஸ்து வந்து எனக்கு தினமும் புது புது விஷயங்களை, புது புது இடங்களை காட்டிக்கிட்டே இருக்கு. நான் பார்க்க முடியாத இடத்துக்கு போகிறேன். உண்மையிலே சொல்கிறேன், நேற்று எனக்கு இந்த கிளாஸ் நடந்த டயர்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட தான் நான் போகிற மாதிரி ஐடியாலே இல்லை ஆல்ரெடி. ஆனால் நேற்று நான் கிளம்பி சென்னையிலேருந்து கிளம்பி நேற்று நேராக கோயம்புத்தூர் போயிட்டேன். ஆனால் கோயம்புத்தூர் போகல நான் ரொம்ப என்னால் முடியாத அளவுக்கு கண்டிஷனில் இருந்தேன். ஏன்னா கிளாஸ் வந்து ஒரு 12 மணி வரைக்கும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னால் போக முடியாதுங்கிற நிலைமையில இருந்தாலும் நம்ம வாக்கு கொடுத்துட்டோமேங்கிறதுக்காக சொன்ன சொல்ல காப்பாற்றணுமே, இன்றைக்கி வர்றேன்னு சொல்லிட்டேனே அப்படிங்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போனேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை. சாயங்காலம் நான் ஒரு 4 மணிக்கு தான் போனேன் அவங்க வீட்டுக்கு. எப்படியோ போய் சேர்ந்துட்டேன். நான் பார்க்குற விஷயங்களை தினமும் புது புது விஷயங்களை கற்றுத் தருது. இதுதான் உண்மை. நான் உண்மை இன்னமும் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன். ஒரு வீடு வந்து சதுரம் செவ்வகம் தான் கான்செப்ட். ஒரு வடகிழக்கு பகுதி அப்படிங்கிற பகுதி கட்டா இருந்தால் அந்த வீட்டில் ஆண்கள் பாதிச்சிருவாங்க. தென்கிழக்கு பகுதி கட்டானா பெண்கள் பாதிப்பாங்க. தென்மேற்கு பகுதி கட்டானா உறவுகள் பாதிச்சிடும். வடமேற்கு கட்டானா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, லவ், 2 திருமணங்கள், அது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அந்த தென்மேற்கு கட்டு வடமேற்கு பிரச்சனை. தென்மேற்கு கட்டுங்களே 2 திருமணத்தை உருவாக்கிறோம். வடமேற்கு கட்டு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஏற்படுத்தும். அப்ப நம்ம வீடு எப்படி இருக்கணும்? சதுரம் செவ்வகம். வீடும் சதுர செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம். என்ன சார் சொல்றீங்க கைலை சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு வீட்டில் அரசாங்கத்தில் இருக்காங்க சார், ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க. அப்படின்னா அது எந்த மாதிரி பார்த்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்த மனை ப்ளஸ் கிழக்கு பார்த்த மனை, 2 மனையும் சேர்ந்த மனையில் அந்த வீட்டில் அரசாங்கத்துக்கு பஞ்சமே இருக்காது.
ஆணும் இருப்பாங்க, பெண்ணும் இருப்பாங்க. இல்லை தன்னுடைய பையன் இருப்பார், தன்னுடைய மருமக இருப்பா, இல்லை தான் மக இருப்பா, தான் மாப்பிள்ளை இருப்பார், தான் பேரன் இருப்பான், பேத்தி இருப்பான், பேத்தி இருப்பாங்க. ஏன்னா தெற்கு வந்து என்னன்னா அரசனையும் அரசாலும், கிழக்கும் சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆட்சி பொறுப்புல, அதாவது ஒரு அதிகார பொறுப்புல உட்காரக்கூடிய அரசாங்க வேலையில இருக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா தெற்கு பார்த்த மனையோ இல்லை கிழக்கு பார்த்த மனையோ, என் குடும்பத்தில் எல்லாரும் அரசாங்க வேலைன்னா தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி வாங்கிங்க. ஒரு தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி மனையை ஒருத்தர் வாங்கி அதில் பாருங்க, உண்மையிலே 4 மூலைகளும் கட் பண்ணி வீடு கட்டுறார். அதை விட தெற்குல அதிகமாக காலி இடம் விட்டுட்டு வடக்கு சைடில் கட்டுறார் வீடை. அப்போ தென்மேற்கு காலி இடம், அதிக காலி இடம், தென்கிழக்கு அதிக காலி இடம். இந்த மனை வாங்கி வீடு கட்டின உடனேயே அந்த ஆணும் சரி அவங்களுடைய மனைவி சரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க. இந்த மனையை கட்டின உடனே என்ன பண்ணுதுன்னா தெற்கு என்னாச்சு, அதிக காலி இடம். அப்புறம் அந்த மனைக்கு தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து, என்ன தெருக்குத்து, டி ஜங்ஷன் 3ஆம் நம்பர் அப்படி சொல்றது, தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து. அப்ப நான் சொல்ற விஷயம் உண்மை. அப்ப அந்த வீட்டில் அவர் கட்டையில அவங்க அப்பா கஷ்டப்பட்டு படிச்சு பெரிய கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாரு. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு கட்டுறாரு. அவர் கட்டக்கூடிய வடகிழக்கு பகுதியை கட் பண்றார். அப்ப அந்த வடகிழக்கு பகுதியை கட் பண்ண உடனே அவருக்கு ஒரு பையன் இருக்கான், பொண்ணு இருக்கார் அப்படின்னா பையன் வந்து வெளிநாடு போயிடுவார். இல்லை பையன் இருக்க முடியாது, ஒன்றும் இருக்க முடியாது, இல்லை வெளிநாடு போயிடணும். அந்த வீடு வெளியே தள்ளிடும். தெற்கு வந்து அதிகமாக காலி இடம் விடல, கணவன் மனைவி உறவு இருக்காது. ஒரு ரெண்டாவது விஷயம், கணவன் மனைவி உறவு இருக்காது. தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து. அப்போ மிகப்பெரிய தவறான தெருக்கூத்து. அந்த இடத்துல ஆணை என்ன பண்ணும், அந்த வீடு கட்டினவரை காலி பண்ணிடும். அவதான் விஷயம். சார் வீடு செய்யுமா சார், வீடு வந்து உயிரை எடுக்குமா சார்னா, வீடு உயிரைத்தான் எடுக்கும், வேற எதையுமே எடுக்காது. நான் யாரையும் பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பேசலை. நானே என் 10 வீட்டில் இப்போதான் 3வது வீட்டில் நான் இருக்கிற வீட்டில் வடமேற்கு டாய்லெட்டை எடுத்திருக்கேன். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மை. ஒரு வீட்டில் வடகிழக்கு அப்படி கட்டாயிருச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த வீட்டில் ஆணே இருக்க முடியாது, அப்பா இருக்க முடியாது, பையன் இருக்க முடியாது, மாப்பிள்ளை வர்றாரு அந்த வீட்டுக்குன்னா மாப்பிள்ளையும் வர முடியாது.
அதை ஒரு வீட்டில் எல் படிக்கட்டு போடுறீங்க. எல் படிக்கட்டுனா ஒரு மூளை. இப்போ எப்படின்னு சொல்லட்டுங்களா? இப்போ கிழக்கில் போறீங்கன்னா தென்கிழக்கிலிருந்து தென்கிழக்கு கிழக்கிலிருந்து தென்கிழக்கு தெற்குக்கு ஏறுறீங்க, எல் படிக்கட்டு. இல்லை தென்மேற்கு தெற்கிலிருந்து வடமேற்கு மேற்குக்கு ஏறுறீங்க, எல் படிக்கட்டு. இல்லை வடமேற்கு மேற்கிலிருந்து வடமேற்கு வடக்குக்கு ஏறுறீங்க. இல்லை வடகிழக்கு கிழக்கிலிருந்து வடகிழக்கு வடக்கு ஏறுறீங்க. எல் மாதிரி இப்படி படிக்கட்டு, ஒரே படிக்கட்டு, இப்படி ஏறி இப்படி ஏறுறது. இந்த மாதிரி படிக்கட்டு போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் நிச்சயமாக நான் சொல்கிறேன், துர்மரணம் ஏற்படுத்தும். தொப்புள் கொடிய, அதாவது என்ன பண்ணால் தொப்புள் கொடி சுற்றி அந்த குழந்தை கருவிலேயே இறக்கும். இல்லை அந்த வீட்டில் கயிறு மாட்டிக்குவாங்க, அவ்வளோதான். நான் பாதிப்பு எனக்கு சொல்லணும்னு விஷயம் இல்லை, இதுதான் உண்மை. அது ஹிந்து வீடாக இருந்தால் என்ன, முஸ்லீம் வீடாக இருந்தால் என்ன, கிறிஸ்டின் வீடாக இருந்தால் என்ன, எந்த வீடாக இருந்தாலும் வீடு ஒரு மனிதனை வாழ வைக்குமானா, வீடு தவறாக கட்டினா ஒரு மனிதனை சாவடிக்கும், அவ்வளோதான். அப்போ எல் படிக்கட்டு எங்கேயுமே நீங்கள் போடவே கூடாது. சரி, அந்த வீட்டில் ஒரு எல் படிக்கட்டு வேற, அந்த வீட்டில் வடகிழக்கு கட்டு, அந்த வீட்டில் ஆண், அவங்க அப்பா இல்லை, அவங்க பையன் ஃபாரின்ல போயிடுறாரு, அவங்க அத்தை, அவங்க அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்காரு அவரு இல்லை, அப்புறம் அவங்க அந்த பெண்ணோட கணவர் அவரு இல்லை. இது கொடூரமான வாழ்க்கை. நம்ம வீடு தானே, நம்ம வாழ்ந்துடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். ஆனால் நம்மளை பிரட்டி போட்டுரும். ஒரு வீடு எப்பொழுதுமே சதுரம் செவ்வகமாக கட்டும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். சார் நீங்கள் வந்து இது மாதிரி தெருக்கூத்தை நீங்கள் என்ன சார் பண்ணீங்க, அதை கேட்கலாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டு தெற்கு சைடில் அதிகமாக காலி இடம் இருக்குது, இன்னொரு வீடை கட்டுங்கன்னு சொல்லி வீடை கட்டிட்டாங்க. தெற்கு சைடில் இன்னொரு வீடு கட்டி வாடகைக்கு விட்றாங்க. நான் அவங்கள கேட்டுட்டு தான் நான் வீடியோவில் சொல்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவில் போடுறேன். இதுவும் உண்மையை சொல்லிடுறேன். நான் யாருமே சொல்கிறேன், ஒரு vastu கன்சல்ட்டை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது சரியான ஆளை தேர்ந்தெடுங்க. நான் சொல்லிட்டேன், இனிமேல் எந்த வாஸ்துக்காரனையும் நீங்கள் கூப்பிடாதீங்க, எந்த ஜோசியக்காரனையும் கூப்பிடாதீங்கன்ட்டேன். அப்போ அவங்க எதுக்கு வாழணும்? அவங்களுடைய குழந்தைகளுக்காக வாழ்கிறாங்க. நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் உங்களோட எல்லாமே போகட்டும் மேடம், உங்கள் குழந்தைகள் அற்புதமாக வாழணும். நீங்கள் வாழாத வாழ்க்கையை உங்களுடைய குழந்தை வாழ்ந்து தீர்த்தரணும். அப்போ எப்படி மேடம், எப்படி சார் செய்யறதுன்னு கேட்குறாங்க. நானும் சொல்கிறேன், இப்போ தெற்கு இந்த டி ஜங்ஷன் அவங்களுக்கு இந்த கிழக்குலேருந்து நேராக தெற்கு நோக்கி போயிருந்துச்சுன்னா சூப்பர் டி ஜங்ஷன். ஆனால் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி போகிற டி ஜங்ஷன், கிழக்குலேருந்து வருது நேராக ரோடு, மேற்கு நோக்கி போகுது, திருப்பி கிழக்கில் வருது. அப்போ அவங்க மன தெற்குலேயும் இருக்கு, கிழக்குலேயும் இருக்கு. சரி, இந்த ரெண்டு மனை விட்டு அடுத்த மனைக்கு பக்கத்தில் ஒரு காலி இடம், அதுக்கு பக்கத்தில் ஒரு கிழக்கால ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு கார்னர் ஜங்ஷனில் ஒரு அழகான தண்ணி தொட்டியை கட்டிவிட்டான். வடகிழக்கில் மிகப்பெரிய உயரம் இப்போதான் வந்திருக்கு, ஒரு 8 வருஷத்துக்குள்ள. அப்போ பாருங்களேன், அந்த இடத்துல ஆண்கள் எவ்வளோ அளவுக்கு பாதிக்கிறான்னு பாருங்க. இதுதான் உண்மை. அது யாரா, நானே அந்த இடத்துல இருந்தாலும் நான் இருக்க முடியாது. என் பையன் இருக்கானா, என் பையன் வெளிநாட்டில் போயிருப்பான், இல்லை வேற ஊரில் போயிருப்பான். உண்மையாக நானே சொல்கிறேனே, நான் ஒரு நாளைக்கு அதை பற்றி வீடியோ தெளிவாக சொல்கிறேன். யாராக இருந்தாலும் விதிவிலக்கு இல்லை. வீடு வந்து வாஸ்து பார்க்குறாரியா, அவரை விட்டு வைக்கமானா, நானே தப்பு பண்ணாலும் விடாது. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் இது போன்ற தவறான மனைகளை சரி பண்ண முடியுமா? ஒரு தவறான தெருக்கூத்து இருக்கு, இன்னொரு சைடில் ஒரு வடகிழக்கு கிழக்கு தெரு பார்வை இருக்கு. அதனால அவங்க மூத்த பையன் தப்பிச்சுக்கிட்டாரு. நல்லா கேட்டுக்குங்க. ஆனா மூத்த பையன் எங்க தப்பிச்சுக்கிட்டாரு? வீட்டில் இல்லை, ஃபாரின்ல இருக்கார். இதுதான் உண்மை நிதர்சனம். அப்ப இன்னொரு திருமணம் நடந்தாலும் அந்த கணவர் இவங்களோட வாழ முடியாது. அந்த வீட்டில் கணவன் யாருமே, ஆண் யாருமே இருக்க முடியாது சார். அப்ப நீங்க எப்படி சார் போனீங்க எப்படின்னா, இறைவன் பிரபஞ்சம் universe அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. நம்ம எப்பயுமே நம்ம வீடியோவை பார்ப்பாங்க, வித்த செகண்ட்ல கூப்பிடுவாங்க. நமக்கு அந்த நேரத்தில் ஃப்ரீ கேப் கிடைக்கும், அவங்களோட டச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். நேற்று போனேன், அவங்களுக்கு ஒரு லைஃப்பில் சேஞ்சு, அவ்வளோதான். யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இது போன்ற அமைப்பு தவறு மட்டும் பண்ணாதீங்க. இந்த மனையை மாற்ற முடியுமா கைலை சார் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு குட் டைம். தென்கிழக்கை சரி பண்ண சொல்லிட்டேன், வடமேற்கையும் சரி பண்ண சொல்லிட்டேன், வடகிழக்கையும் சரி பண்ண சொல்லிட்டேன், தென்மேற்கையும் சரி பண்ண சொல்லிட்டேன். சரி பண்ணி கொடுத்தாச்சு. செம்ம ஹாப்பி. நான் இது போன்ற வீடை பார்க்கவே இல்லை இன்னைய வரைக்கும். நான் இது போன்ற அமைப்புல புது விஷயம் அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தேன். உங்க வீடை, நீங்க வாழ்ற வீடை தெற்கு சைடில் இருக்கிற வீடு நமக்கு தேவையில்லை, வித்துருங்க. வடக்கு சைடில் உங்களுக்கு இடம் வரும், வாங்கிக்கிங்க. இந்த வீடு பெண்ணுக்கு சம்பந்தப்பட்ட இடம், ஆண் பேர்ல இருந்தா ஆணை காலி பண்ணிட்டு பெண் பேருக்கு மாத்தி விட்டுரும், அவ்வளவுதான் அப்படின்னு. சார் இதுல ஏதாவது வேற ஏதாவது வாழ்க்கையில ஏதாவது செய்ய முடியுமா சார் அப்படின்னா, சூப்பரான விஷயத்த செஞ்சு கொடுத்துருந்தேன். தெற்கு பார்த்த மனையில தெற்கு பார்த்த மனைக்கும் கிழக்கு பார்த்த மனைக்கும் அது ரெண்டு மனை சேர்ந்த மனையில் சென்டரில் ஒரு சந்தை போட்டு விட்டேன், அடிச்சு விட்டேன். அப்போ இந்த தெற்கு பார்த்த மனையை அவங்க வித்துட்டாலும் கிழக்கு பார்த்த மனை அழகாக சூப்பராக தென்கிழக்கு தெற்கு தெரு பார்வை வந்துடும். சூப்பராக ஒரு தவறான தெருக்கூத்தை நல்ல தெருக்கூத்தை அவங்களுக்கு மாற்றி கொடுத்துட்டு வந்தேன். நிச்சயமாக நான் ரொம்ப ஹாப்பி. நைட் நான் ஒரு 3 மணிக்கு தான் வந்தேன். இப்போ நாளைக்கு இப்போ நான் என்னோட அப்பாயின்மெண்ட் போயிட்டுருக்கேன். நிச்சயமாக மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். தரமான மனச்சொல் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. இது வந்து என் பொண்ணு வந்து உங்களுக்கு டீல் பண்ணுவாங்க. என் பொண்ணுன்னா என் தம்பி ஒய்ஃபு, அவங்க டீல் பண்ணுவாங்க நிச்சயமாக. 81 22 69 18 27ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தரமான மனச்சொல் அரிசி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.